அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து புகழ்வதும் நன்றி செலுத்துவதும் அல்லாஹுடைய தூதர் வலை அலஹிவாசலம் அவர்கள் கூறினார்கள் ஒரு முறை சாப்பிட்ட பின் அதற்காக அல்லாஹுவை போற்றி புகழ்கின்ற அல்லது ஒரு முறை பாடம் அருந்திய பிறகு அதற்காக அல்லாஹுவை போற்றி புகழ்கின்ற அடியான் குறித்து அல்லாஹு திருப்தி கொள்கிறான் இந்த செய்தி அணுபுனுமாக்கிறது அல்லாஹோ அணுகோ அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சகைக முஸ்லீமில் ஐந்து இரண்டு எட்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது ஒருவர் செய்த உபகாரத்திற்காக அவரை சொன்னாலும் செயலாலும் புகழ்வதற்கு நன்றி கூறுதல் என்று சொல்லப்படும் அல்லாஹ் தூதர் சல்ல அல்லாஹ் குலைவர் அவர்கள் புகழ்வது நன்றி செலுத்துவதின் தலையாகும் அல்லாஹுவை புகழாத அடியான் அல்லாவிற்கு நன்றி செலுத்தாத அடியான் என்று குறிப்பிட்டார்கள் உபகாரத்தை அடைந்த ஒருவர் அதற்காக அல்லாஹுவை புகழ வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டித் தருகிறது அல்லாஹுடைய அருட்கொடைகளுக்கு தொழுகை என்ற செயலால் நன்றி செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் குலையசல்லம் அவர்கள் குறிப்பிட்ட இந்த செய்தி அபு பக்கரா ரதி அல்லாஹு அனு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஷேஹ் அபூ தாவூத் என்ற நூலிலே இரண்டு ஏழு ஏழு நான்கு என்ற எண்ணிலேயே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அபு பக்கரா ரதி அல்லாஹு அவர்கள் அறிவித்தார்கள் தனக்கு மகிழ்ச்சியான செய்தி வந்தால் அல்லது அதன் மூலம் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்றால் அல்லாவிற்கு நன்றி செலுத்தும் முகமாக அல்லாவிற்கு சிரம் பணிவார்கள் சஜிதா செய்வார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள் முகரத்து ஷோபா ரதியல்லாகு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் குலையசல் அவர்கள் தங்கள் பாதம் பாதங்கள் வீங்கும் அளவிற்கு நின்று அல்லாஹுவை தொழுதார்கள் அப்போது அவர்களிடம் தங்களுடைய முந்திய பிந்திய தவறுகள் அதாக மன்னித்து விட்டானே பிறகு ஏன் நீங்கள் இவ்வளவு சிரமம் எடுத்துக்கொள்கிறீர்கள் என்று கேட்டபோது நான் நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டாமா என்று கேட்ட அந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹ் தூதர் சல்ல அல்லாஹ் செல்லம் அவர்கள் தன் சமூகத்தாருக்கு தொழுகைகள் நன்றி செலுத்துவதற்கான ஆயுதம் என்று உணர்த்துங்கள் என்று குறிப்பிடுவார்கள் நன்றியுணர்வை அல்லாஹுவிடம் எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அதுபோல் அடியார்களிடம் நன்றியுணர்வை நாம் நன்றியுணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டுகிறது மனிதர்களுக்கு நன்றி கடனாற்றாதவர்கள் நன்றி செலுத்தாதவர்கள் அல்லாவிற்கு நன்றி செலுத்தியவர்களாக ஆக மாட்டார்கள் என்றெல்லாம் அறிவுறுத்திய இஸ்லாமிய மார்க்கம் எவரிடம் இந்த நன்றி செலுத்துகின்ற தன்மை இல்லையோ அவர் ஒருபோதும் வெற்றியடைய மாட்டார் எவரிடமும் எந்த சிறிய உபகாரத்தை பெற்றாலும் அவருக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதை ஒவ்வொரு இஸ்லாமியர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் உலையூசலம் அவர்கள் சக மனிதர்களோடு நன்றியுணர்வோடு வாழ்ந்தார்கள் யாராவது ஏதாவது உபகாரம் செய்தால் காலமெல்லாம் அதை மறக்க மாட்டார்கள் மதீனவாசிகள் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் ஹுலையூசலம் அவர்களுக்கும் அவர்களுடைய தோழர்களுக்கும் அவர்களை நம்பிக்கை கொண்டு வந்தவர்களுக்கும் அடைக்கலம் கொடுத்தார்கள் இன்ன பிற உதவிகளை செய்த அந்த அன்சாரிகளை ஒவ்வொரு கட்டத்திலேயும் நினைவு கூறுவார்கள் அவர்கள் செய்த உபகாரத்திற்காக காலமெல்லாம் அவர்களை பிரியம் கொள்ளுமாறு அல்லாஹுடைய தூதர் இந்த சமுதாயத்திற்கு கட்டளை பிறப்பித்திருக்கிறார்கள் அன்சாரிகளை பிரியம் கொள்வது விசுவாசத்தின் ஒரு பகுதி என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் குலையூசலம் அவர்கள் அறிவுறுத்திய செய்திகளையும் நபிமொழி தொகுப்புகள் தெளிவுபடுத்தி காட்டுகிறது எல்லாம் அல்ல அல்லாஹு தாலா அவனை புகழ்ந்து நன்றியுள்ள அடியாராக வாழ்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் வழங்கி அருள் புரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்தூ